السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் எமது தேவைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எமது துஆக்களிலே ரெண்டு விடயங்களை நடுவில் வைத்து கேட்டால் எமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். முதலாவது, அல்லாஹுக்கென்று உயர்ந்த நாமங்கள், பெயர்கள், அஸ்மா, சிஃபாத்துகள் இருக்கின்றன. இவைகளை வைத்து நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் எமது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருந்தார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக் இன்னி அஷ்ஹத் அன்னக அன்த அல்லாஹ் அல் அஹது ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்ற சூரத்துல் இஹ்லாஸிலே வரக்கூடிய அல்லாஹ்வுடைய உயர்ந்த நாமங்கள், அல்லாஹ்வுடைய உயர்ந்த தன்மைகளை சொல்லி துஆ செய்து கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் அல்லாஹ்வுடைய மகத்தான பெயரை சொல்லி துஆ செய்திருக்கின்றார். இந்த துஆவை ஓதி ஒருவர் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் கொடுப்பான், அவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அப்படிப்பட்ட உயர்ந்த அல்லாஹ்வுடைய பெயர்களை சொல்லி இவர் துஆ செய்திருக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, துஆக்களிலே அல்லாஹ்வை நாம் அதிகம் புகழ வேண்டும். அல்லாஹ்வுக்கென்று உயர்ந்த நாமங்கள் இருக்கின்றன. அப்படியான பெயர்களை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத்தை, பாவ மன்னிப்பை கேட்கும் பொழுது யா கஃபூர், மன்னிக்க கூடியவனே என்று கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்கும் பொழுது யா ரஹீம், இரக்கம் காட்டக்கூடியவனே. அல்லாஹ்விடத்தில் கொடையை கேட்கும் பொழுது யா ஜவாத், மிக பெரும் கொடையாளனே என்று கேட்க வேண்டும். இப்படி கண்ணியமானவர்களை, நிலைமைக்கேற்றவாறு எதை கேட்கின்றோமோ அப்படிப்பட்ட அல்லாஹுடைய உயர்ந்த நாமங்களை நாம் சொல்லி துஆ செய்தால் நிச்சயம் எமது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாவது, வாழ்க்கையிலே நாம் செய்த நல்ல அமல்கள் இருக்கின்றன, நல்ல காரியங்கள் இருக்கின்றன. இவைகளை நாம் சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் எமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது, மூன்று பேர்கள் ஒரு குகைக்கு ஒதுங்கினார்கள். திடீரென்று குகை மூடப்பட்டு விட்டது. அந்த மூன்று பேருடைய சம்பவங்களும் நமக்கு நன்றாக தெரியும். ஒருவர் பெற்றோருக்கு செய்த உபகாரம், அனைவருக்கும் தான் பாலை குடிப்பதற்கு முன்னால், தனது மனைவி பிள்ளைகளுக்கு பாலை கொடுப்பதற்கு முன்னால் தனது பெற்றோருக்கு பால் கொடுப்பார். அவர்களுடைய பசியை போக்கி அவர் சந் அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று கண்டதற்கு பின்னால் தான் தானும் குடித்து தன் குடும்பத்துக்கும் உணவு கொடுப்பார். ஒரு நாள் வருகின்றார், பெற்றோர்கள் தூங்கிவிட்டார்கள். கண்ணியமானவர்களே, மறுநாள் ஃபஜ்ர் வரைக்கும் அவர் தனது அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார், யாருக்கும் கொடுக்காமல் தனது கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றார். சொன்னார், யா அல்லாஹ், நான் செய்தது உனக்காக வேண்டி மாத்திரம் இருக்கும் என்றால் எமக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்தை நீக்கிவிடு. அந்த குகை சற்று திறக்கப்பட்டு விட்டது, ஆனால் செல்ல முடியவில்லை. கண்ணியமானவர்களே, இரண்டாவது மனிதர் ரகசியமாக பாவம் செய்வதற்கு அவருக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. நீண்ட நாளாக தனது சாச்சாவுடைய மகளுடன் விபச்சாரம் செய்வதற்குரிய ஆசையுடன் இருந்தார். திடீரென்று ஒரு பஞ்சம் வந்தது. அந்த பெண் வந்து யாசகம் கேட்டால் சொன்னார், நீ எனது ஆசைக்கு கட்டுப்பட்டால் நான் உனக்கு தர தயாராக இருக்கின்றேன். கண்ணியமானவரே, அவர் அவர் அந்த பெண்ணுக்கு கொடுத்தார். கடைசியில் அந்த பெண்ணுடன் உறவில் ஈடுபட நெருங்கும் பொழுது, அந்த பெண்ணை நெருங்கும் பொழுது அந்த பெண் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் ஹலாலாக்கிய நிக்காஹ் இருக்கின்றது, திருமணம் இருக்கின்றது, இது அல்லாத விடயத்தை கொண்டு இது ஹலாலாக மாட்டாது, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று அந்த பெண் சொன்ன பொழுது எனது உள்ளத்திலே எனது உள்ளத்திலே உன்னை பற்றிய அச்சம் உண்டானது, பயம் உண்டானது. நான் இந்த பாவத்தை விட்டது உனக்காக வேண்டி என்று இருக்கும் என்றால் எமக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நீக்கிவிடும். கண்ணியமானவர்களே, வாழ்க்கையிலே ரகசியமாக பாவம் செய்யும் பொழுது நாம் அந்த பாவத்தை அல்லாஹுக்காக விட்டு விட்டு, யா அல்லாஹ், நான் உனக்காக விட்டேன் இந்த பாவத்தை, எனது இந்த தேவையை நிறைவேற்றி விடு என்று துவா செய்தால் நமது துவா ஏற்றுக்கொள்ளப்படும். சுப்ஹானல்லாஹ். வாழ்க்கையிலே ஒரு மோசமான காட்சியை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நமக்கு கிடைத்து விட்டது, யாரும் பார்ப்பதற்கு கிடையாது. யா அல்லாஹ், நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்ற அச்சத்தினால் நான் இந்த பாவத்தை விட்டு விட்டேன் என்று அந்த பாவத்தை நாம் விட்டா விட்டு ஏதாவது கேட்டால் நிச்சயம் எமது துவா ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவது மனிதர் பெரிய ஒரு வியாபாரி. அவரிடத்தில் நீ நிறைய மனிதர்கள் வேலை செய்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அனைவருக்கும் கூலியை கொடுத்து விட்டார். ஒருவருக்கு மாத்திரம் கூலியை கொடுக்கவில்லை. அவர் எடுக்காமல் சென்று விட்டார். நீண்ட நாட்களுக்கு பின்னால் வருகின்றார். அவருக்கு கொடுக்க வேண்டிய கூலியை எடுத்து உரிய முறையிலே அவர் அதை சேகரித்து இன்வெஸ்ட் பண்ணி வைத்திருக்கின்றார். கண்ணியமானவர்களே, நீண்ட நாட்களுக்கு பின்னால் வந்து எனது கூலியை தாருங்கள் என்று கேட்டார். ஆட்டு பண்ணையை காட்டி, இதோ இது ஆடுகள் அனைத்தும் உனக்கு சொந்தமானது, என்னை கேலி செய்கின்றாயா என்று கேட்டார். இல்லை இல்லை, உனக்கு சொந்தமானது என்று அவர் அந்த சொத்திலே அமானிதத்தை பேணினார். அன்புக்குரியவர்களே, சொன்னார், யா அல்லாஹ், நான் செய்தது உனக்காக வேண்டி என்று இருக்கும் என்றார். வியாபாரிகள் தமது தொழிலிலே ஹலாலை பேணி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் நிச்சயம் எமது துவா ஏற்றுக்கொள்ளப்படும். வியாபாரம் செய்கின்றோம், ஹராமான எத்தனையோ சம்பாத்தியம் இருக்கும், அதில் பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கலாம். ஹலாலான ஒரு சம்பாத்தியம் இருக்கும், அதில் சிறிய லாபம் தான் கிடைக்கும். ஹராமான சம்பாத்தியத்தை விடும் பொழுது அந்த ஹராமான சம்பாத்தியத்தை யா அல்லாஹ் உனக்காக வேண்டி விட்டேன் என்று சொல்லி நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் நிச்சயம் எமது துவா ஏற்றுக்கொள்ளப்படும். சுப்ஹானல்லாஹ்.
அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இவர் துஆ செய்தார், அந்த மூன்று பேருடைய கஷ்டமும் இல்லாமல் போனது. விசேஷமாக இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார்கள், அல் ஹவாஃபி லில் ஹவாஃபி, மறைமுகமான விஷயங்களை மறைமுகமான விஷயத்தின் மூலம் தீர்த்து கொள்ள முடியும். சொல்வார்கள், உங்களுக்கு என்று ஒரு நோய் இருக்கும், அந்த நோய் யாருக்கும் தெரியாது, யாரிடத்திலும் சொல்ல முடியாத சில நோய்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த நோய்க்கு யாருக்கும் தெரியாதவாறு சதக்கா கொடுத்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் போய்விடும். சுபஹானல்லாஹ். மனதிலே ஒரு கவலை இருக்கும், அந்த கவலையை யாரிடத்திலும் சொல்ல முடியாமல் இருக்கும். யாருக்கும் தெரியாதவாறு யா அல்லாஹ், நான் செய்த பாவத்தினால் தான் இந்த கவலை இருக்கின்றது என்று இஸ்திக்ஃபார் செய்தால் அந்த கவலை போய்விடும். ஒரு வகையான டென்ஷன் இருக்கும் கண்ணியமானவர்களே, அந்த டென்ஷனுக்கு காரணம் தெரியாது. நாம் இரவு நேரத்திலே எழும்பி நடுநிசியிலே அல்லாஹுக்கு முன்னால் நின்று இரண்டு ரக்காத் தொழுதால் மனதிலே இருக்கக்கூடிய அந்த டென்ஷன் இல்லாமல் போய்விடும். மறைமுகமான விடயங்களுக்கு மறைமுகமான அமல்கள் இருக்கின்றன, யாரும் காணாத அமல்கள் இருக்கின்றன. அப்படியான அமல்கள் மூலம் எமது கவலைகளை, பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். அல்லாஹ்விடத்தில் சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் அதற்குரிய ஆன்சரை பண்ணுவான். எனவே கண்ணியமானவர்களை, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய உயர்ந்த நாமங்களை சொல்லி, பெயர்களை சொல்லி நாம் துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, வாழ்க்கையிலே நாம் செய்த நல்ல அமல்கள் இருக்கும், அந்த அமல்களை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் நிச்சயம் எமது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹு தஆலா துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.